இந்த பக்கம் ஒருத்தன் பிடிக்கிறான், அந்த பக்கம் ஒருத்தன் அடிக்கிறான். என்ன நடக்கும்னு ஒண்ணுமே புரியலையாடா.
அண்ணே, முஸ்லீம் ஆளுக்கெல்லாம் தமிழை தூக்கிட்டு போக பாக்குறாங்க. அந்த ஜீப்ல வந்தாங்களே அவங்க தான் தமிழை காப்பாத்த பாக்குறாங்க. அவங்க தான் ரொம்ப நல்லவங்க. இருங்க, நாங்களும் வந்துடுறோம்.
ஏய், தமிழ் மாட்டிடுச்சுடா, தமிழை காப்பாத்தணும்டா.
ஆனா அவர் வந்துருவாரு, நீங்க வாங்க.
என்ன விடுறா விடுறா.
ஆனா அவங்க அடிச்சுருவாங்க.
தமிழே தமிழே
சொன்ன கேளுங்க, தமிழ படிச்சுக்கலாம். ஏப்பா காப்பாத்துறதுக்கு ரொம்ப நன்றி.
தமிழே தமிழே தமிழே.
எப்படி
நீயா? ஏய், யார் நீ? யார் நீ? நேரடியா என்கிட்ட வந்து மோதிரத்தை விட்டுட்டு தனியா இருக்கிற பொண்ணை மிரட்டிட்டு இருக்கியே, யார் நீ? ஏய் பொட்ட பயல, இப்ப என் துர்காவை எங்க வச்சிருக்க சொல்லு. அவகிட்ட என்ன சொன்ன? மேரியம்மா உங்களுக்கு எல்லாம் தெய்வம் மாதிரின்னு. அப்போ அவ பெத்த புள்ளன்னா உங்க பக்ரீத்துக்கு வெட்டி போட போற பலியாடா? சொல்லு.
ஓ, இப்பதான் புரியுது. இத்தனைக்கு நீதான் காரணமா? நீதான் அந்த கூட்டத்துக்கே தலைவிய? நீ எல்லாம் ஒரு பொம்பளைய? தாய் குலத்துக்கே அவமானம். மேரியம்மா பெத்தெடுத்த பிள்ளையே மேரியம்மா கட்டி காத்த ஆசிரமத்தையும் பெருமையும் அழிச்சிருவான்னு பயந்து அந்த சிஸ்டர் தான் ஆளு வச்சு அடிச்சான்னு நினைச்சேன். நான் சந்தேகப்பட்டது தப்பு. இதுக்கெல்லாம் காரணம் நீ. சொல்லு, உனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஆசிரமத்துக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத வேத்து மதத்தை சேர்ந்த நீ அல்லாஹ் ஒருத்தருக்கு மட்டும் பயந்து 5 வேளை தொழுது வாழ்ற முஸ்லிம் மதத்தை சேர்ந்த நீ, சொல்லு யார் நீ?
அம்மா, உன்னை பெத்த அம்மா, 10 மாசம் சுமந்து பெத்தாங்களே அந்த அம்மா. நீ உயிரோட இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை வருஷமா உன்னை பிரிஞ்சு கஷ்டப்பட்டாங்களே அந்த அம்மா. இன்னைக்கு உனக்கு ஒரு ஆபத்துன்னு வந்தப்ப தன்னோட உயிரையும் பணையம் வச்சு உன் உயிரை காப்பாத்துங்கிறதுக்காக இந்த நிமிஷம் வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்காங்களே அந்த அம்மா.
போய் இவங்க என் அம்மா இல்ல, என்னால நம்ப முடியாது.
நம்புங்க தம்பி, நான் அல்லா மேல ஆணையா சொல்றேன், இவங்கதான் உங்க அம்மா.
இவங்க என் அம்மானா ஏன் என்ன ஒரு அனாதைன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கணும்? முகத்துல முக்காட போட்டுக்கிட்டு ஏன் மறைஞ்சு வாழணும்? பொய்யா ஒரு தந்தியை கொடுத்து மேரி அம்மா தான் என் அம்மான்னு எல்லாரையும் நம்ப வச்சு மேரி அம்மாவும் என்னையும் ஏன் அசிங்கப்படுத்தணும்? கல்லறையில் ஆள வச்சு ஏன் அடிக்கணும்? இதுதான் ஒரு தாய் பெத்த மகனுக்கு செய்யக்கூடிய கடமையா? சொல்லுங்க. என்னை கூப்பிட்டு ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை, நான் தான் உன் அம்மான்னு சொல்லிருக்கலாம்ல. அதை விட்டுட்டு ஆளை வச்சு மிரட்டி எதிரி அடிக்கிற மாதிரி அடிச்சுல என்ன கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இதுதான் தாய் பாசங்கிறதா?
ஆமாப்பா, தாய் பாசம்தான். பெத்த பிள்ளைக்கு முன்னால நேருக்கு நேரா வந்து நான் தான் உன்னை பெத்த அம்மான்னு சொல்லிக்க முடியாத சூழ்நிலை ஒரு தாய்க்கு ஏற்பட்டிருக்குன்னா அது ஓ அம்மாவுக்கு தான். இத்தனை வருஷமா உங்க அம்மாவை பிரிஞ்சு நீ மட்டும் தான் அனாதையா இருந்தேன்னு நினைக்கிறியா? கட்டுன புருஷனையும் பெத்த மகனையும் இத்தனை வருஷமா பிரிஞ்சு கண்ணீரோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே உங்க அம்மா, அவங்களும் அனாதை தான். உனக்கு முன்னால வந்து நான் தான் உன்னை பெத்த அம்மான்னு ஏன் சொல்லிக்க முடியலன்னு கேளு, உங்க அம்மாவை நீயே கேளு. அதுக்காக அனாவசியமா பேசி அவங்க மனசை புண்படுத்தாத. அதை தாங்கிக்கிற சக்தி அவங்களுக்கும் கிடையாது, எங்களுக்கும் கிடையாது.
இந்த அனாதை பெத்தது நீ தானே?
எனக்கு இவ்வளவு சித்திரவதை நீ கொடுத்ததுக்கு பெத்தப்பவே நீ எனக்கு ஒண்ணு இருக்கலாம். அப்படின்னா நான் உனக்கு தப்பா பிறந்துட்டேனா?
என்ன பத்தி நீ என்ன வேணாலும் பேசு, நான் பொறுத்துக்கிறேன். ஆனா பிறந்த பொறப்ப மாத்திரம் நீ தப்பா பேசாத. உங்க அப்பா பேருக்கேத்த மாதிரி வாழ்ந்த dharma seelan.
வேலூர் ஜெயில இருந்து வந்த ரவுடிகளா? இது தர்மசீலன் கோட்டை, பிச்சிடுவன் பிச்சு.
நோ நோ நோ, நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன், தூக்குல தொங்க மாட்டேன், தூக்குல தொங்க மாட்டேன். ஏதோ வேகத்துல தப்புன்ட்டு அதுக்காக தூக்குல தொங்கணுமா? அவங்க இன்னும் 2 நாள்ல 2 நாள்ல என்ன தூக்குல போட போறாங்க. நீ நீ கையை கட்டி நின்னு அதை வேடிக்கை பாரு. இப்படி ஒரு கையால கதவு எனக்கு அப்ப எதுக்கு வந்த? இங்க எதுக்கு வந்த? நான் சாகிறதுக்கு முன்ன கடைசியா என்ன பாத்துட்டு போலான்னு வந்தியா? போயிடு. இந்த கவர்மெண்ட் என் கைக்குள்ள, இந்த காக்கி சட்டை டிபார்ட்மெண்ட் என் பைக்குள்ள அப்படியே பெருசா பீத்துனியே, ஏதாவது சாட்சியா? இல்லையே. கடைசியில ஜனாதிபதி கிட்ட கர்ணம் பண்ணி கூட போட்டேன், அதுலயாவது ஏதாவது சாட்சியா? இல்லையே. நீ என்ன செய்வியே எது செய்வியே எனக்கு தெரியாது. நான் தூக்குல தொங்க கூடாது, என் முகத்திலே முழிக்காத போ.
Excuse me.
S.
உள்ள வரலாமா மிஸ்டர் தர்மசீலன்?
உள்ள வரத்துக்கு அனுமதி தேவையில்ல. ஆனா அந்த ஜெயில விட்டு வெளியே போறதா இருந்தா நிச்சயம் அந்த தர்மசீலனோட அனுமதி தேவை.
வணக்கம்.
வணக்கம்
வருமான வரிங்கிற பெயர்ல கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி இந்த நாட்டு கஜானாவே பாதிக்கு பாதி நிரப்புற நம்பர் 1 பிசினஸ்மேன், பிரபல சக்கரவர்த்தி இண்டஸ்ட்ரீஸோட சேர்மன் பிரதீப் சக்கரவர்த்தினா.
மிஸ்டர் பிரதீப் சக்கரவர்த்தி. யார் யார் எம்எல்ஏ ஆக்கணும், எம்பி ஆக்கணும், எந்தெந்த சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வரணும், கொண்டு வரக்கூடாதுன்னு சட்டசபையில இருந்து பார்லிமெண்ட் வரைக்கும் முடிவு செய்யற நம்பர் 1 பெரிய மனுஷன். எல்லாத்துக்கும் மேல பிரபல குற்றவாளி ரஞ்சித் சக்கரவர்த்தியோட அப்பா. உங்களை எனக்கு நல்லா தெரியுமே, என்ன விஷயம் சொல்லுங்க.
அரசாங்கத்தோட தலையெழுத்து மாத்திர பணக்காரன் நான் இல்லை மிஸ்டர் தர்மசீலன். என் மகனை தூக்கில போடுறதா முடிவு பண்ணி அரசாங்கம் தான் ஏன் தலையெழுத்து மாத்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஜனநாயகத்துக்கு நானும் விரோதி இல்லை, என்னோட முன்னோர்களும் விரோதி இல்லை.
வேணா, உங்க மகன் அப்படி இல்லை, தப்பா பிறந்துட்டான் அப்படிதானே? இங்க பாருங்க சார், பட்டு கொஞ்சம் கட்டி வச்சிருந்தாலும் விளக்கமாறு விளக்கமாறு தான். என்னதான் பரம்பரை பெருமையை சொன்னாலும் நீதிக்கு முன்னாடி உங்க மகன் ரஞ்சித் சக்கரவர்த்தி மன்னிக்க முடியாத கிரிமினல் குற்றவாளி. Can't you understand that?
மத்தவங்க பார்வையில என் மகன் கிரிமினலா இருக்கலாம் மிஸ்டர் தர்மசீலன், ஒத்துக்கிறேன். ஆனா பெத்தவன் கண்ணுக்கு புள்ள புள்ளதான். கஞ்சிக்கு கஷ்டப்படுறவன் கூட தனக்கு பின்னாடி தன் பரம்பரை வரணும்னு ஆசைப்படுவான். பரம்பரை பரம்பரையா என் குடும்பம் பணக்கார குடும்பம். அதுக்கு ஒரே வாரிசு என் ஒரே மகன். அவனை காப்பாற்றணும்னு ஆசைப்படுறதுல எந்த தப்பும் இல்லை.
சபாஷ், பணம் இருக்குங்கிற திமிரு உங்க மகனுக்குன்னா பரம்பரை கௌரவம் இருக்குங்கிற திமிரு உங்களுக்கு.
திமிர் இல்லை மிஸ்டர் தர்மசீலன், உரிமை.
என்ன உரிமை? உன் மகனால கற்பழிச்சு கொலை செய்யப்பட்டாங்களே இந்த பொண்ணுங்க, அவங்களை பெத்தவங்களுக்கு உரிமை இல்லையா? பணக்காரனுக்கு ஒரு உசுறு, பரதேசிக்கு ஒரு உசுறுன்னு படைக்கல ஆண்டவன். இந்த ஃபைல பாருங்க, உன் கேடு கட்ட மகனோட சரித்திரமே இங்க இருக்கு. கல்யாணம் ஆன பொண்ணுங்க, கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுங்க, அட ஸ்கூலுக்கு போற விடல பொண்ணுங்க, ஒரு பொண்ணை விடலையா உன் மகன்? அத்தனை பேரையும் கற்பழிச்சு அணு அணுவா சித்திரவதை பண்ணி கொலை செஞ்சு ரசிச்சிருக்கான் உன் மகன். Bloody sadist. பணம் இருக்கிற திமிர்ல ஒரு கூட்டமே வச்சு அராஜகம் பண்ணியிருக்கான். Gang rape and gang murder. அவனோட கூட்டாளிங்க அத்தனை பேரையும் தூக்குல போட்டாச்சு. ஆனா அவனை மட்டும் தூக்குல போடக்கூடாது. ஏன்னா மிஸ்டர் பிரதீப் சக்கரவர்த்தி கேக்குறீங்க பாருங்க, அவனை காப்பாத்த யாருக்கும் உரிமை இல்லை. ஆனா அவனை தண்டிக்க இந்த சமுதாயத்துக்கும் சட்டத்துக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. Understand sir?
ஏதோ தப்பு பண்ணிட்டான் மிஸ்டர் தர்மசீலன், மன்னிச்சிடுங்க.
மிஸ்டர் பிரதீப் சக்கரவர்த்தி, நாளைக்கு என்னோட மகனை இப்படி ஒரு தப்பு பண்ணனா சட்டத்தோட தீர்ப்புக்காக காத்திருக்க மாட்டான் இந்த தர்மசீலன். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நானே அவனை சுட்டுக் கொண்டு இருப்பேன். கண்ணுக்குட்டிக்காக தான் பெத்த மகனை தேர் சக்கரத்துல வச்சு கொண்டானே மனுநீதி சோழன், அந்த தமிழ வாழ்ந்த மண்ணையா இது. நீங்க ஒரு நல்ல அப்பாவா இருந்து உங்க மகன் பண்ணது தப்பு, அவனை தூக்கில போடுறா சரின்னு சொல்லிட்டு போங்க.
இந்த பிரதீப் சக்கரவர்த்தி தன் வாழ்க்கையிலேயே எதுக்காகவும் யார்கிட்டையும் கையேந்தி நின்னதில்லை. ஆனா கருணாமனுங்கிற பேர்ல என் கௌரவத்தை எல்லாம் அடகு வச்சு ஜனாதிபதி கிட்டே என் மகனுக்காக உயிர் பிச்சை வாங்க போயிருந்தேன். பிரயோஜனம் இல்லாம போச்சு.
கடைசியா அந்த தர்மசீலனை மலை போல நம்பி வந்திருக்கேன். ஏமாத்திடாதீங்க.
இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதியே உங்க கர்ணமனை நிராகரிச்சிட்டப்போ குடியரசு சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்ட காக்கி சட்டக்காரன்னா கடமையில இருந்து தவறுவன் கனவுல கூட எண்ணாதீங்க மிஸ்டர் பிரதீப்.
தூக்கத்துல வர கனவு கூட என்னால விலைக்கு வாங்க முடியும் மிஸ்டர் தர்மசீலன். நான் ஒரு பிசினஸ் மேன். என் மகன் உயிரை காப்பாத்துறது கூட ஒரு பிசினஸா நினைச்சுதான் வந்திருக்கேன். சொல்லுங்க, இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் ஒரு விலை இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
மிஸ்டர் பிரதீப்,
ஒரு நாள், ஒரே ஒரு நாள் லீவ் போட்டுட்டு நீங்க மட்டும் உதவிடுங்க. நான் என் மகனை எப்படியாவது இந்த அரசாங்கமும் சமுதாயம் பிடிக்க முடியாத இடத்துக்கு கடத்திட்டு போய் காப்பாத்திக்கிறேன். அதுக்காக 10 தலைமுறைக்கான சொத்து உங்க பேர்ல நான் எழுதுறேன். என்னால பண்ண முடியாத எதுவுமே இல்லை. சொல்லுங்க மிஸ்டர் தர்மசீலன், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
உயிர் உயிர் பிரதீப். உன் மகனோட காம வெறிக்கு செத்து போனாங்களே அந்த அப்பாவி பொண்ணுங்க, அவங்களோட உயிர் அது திருப்பி உன்னால கொடுக்க முடியுமா? அதான் ஏன் என்னோட விலை. என் விலைய பத்தி பேசுறதுக்கு இனிமே பிறக்கிறதுக்கு ஏன் யோசிக்கணும் ஒருத்தன். அது உன்னாலையும் முடியாது, உன்னை பெத்த அப்பனாலையும் முடியாது. ஜாக்கிரதை.
பிடிவாதம் பிடிக்காதீங்க மிஸ்டர் தர்மசீலன். என் மகன் உயிரோடு இருக்கிறதும் சாகிறதும் இப்ப உங்க கையில தான் இருக்கு.
உன் மகன் உயிர் தான் என் கையில. ஆனா உன்னோட உயிர் உன்கிட்ட, அது அப்படியே அங்கேயே உன் கூடவே இருக்கணும்னு நீ ஆசைப்பட்டினா இடத்த காலி பண்ணு.
பின்னால நீங்க வருத்தப்பட வேண்டாம் மிஸ்டர் தர்மசீலன்.
ஏய் ஏய், கெட்ட நேரத்துல உனக்கு ஒரு நல்ல நேரம். அதனாலதான் உசுரோட என் முன்னாடி நின்னு பேசிட்டு இருக்க. செத்த பாம்பை அடிச்சு பாக்குற பழக்கம் இந்த தர்மசீலனுக்கு கிடையாது. ஜனாதிபதி உன் மகனுக்கு கருணை பண்ண கேட்டிய, இப்ப நான் உனக்கு கருணை காட்டுறேன். Out, get out, get out I say. <laughs> கெத்து ராஸ்கல்.
மிஸ்டர் தர்மசீலன் வணக்கம். நான் பிரதீப் சக்கரவர்த்தி.
புரியுது. அந்த ரேப் கேஸ் ரஞ்சித் சக்கரவர்த்தியோட அப்பா.
புருஷ மாதிரி புத்திசாலி, அனவ மாதிரி பிடிவாதம் பிடிக்காதம்மா. என் ஒரே வாரிச தூக்கில போடாம தப்பிக்க வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கோங்க, வேண்டியதை நான் தரேன். மறுத்தீங்கன்னா அழிய போறது நான் மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் தான்.
கடவுளே வந்து மிரட்டினாலும் கடமையத்தான் செய்வாரு என் வீட்டுக்காரர்.
இந்த நாட்டுல எல்லாருக்குமே கண்ணுக்கு தெரியிற ஒரு அரசாங்கம். ஆனா கண்ணுக்கு தெரியாத என்ன மாதிரி எத்தனையோ பணக்காரங்களோட அரசாங்கம் இந்த நாட்டுக்குள்ள இருக்கு. அதுக்குன்னு ஒரு சட்டம், அதுக்குன்னு ஒரு நியாயம் கூட இருக்கு. உன் புருஷனோட அரசாங்கம் என் பையனை தூக்கில போட்டுச்சுன்னா என்னோட அரசாங்கம் கழுத்துல தொங்குற தாலியை பறிச்சிடும். இந்த புலி அடிபட்டதுன்னா ரொம்ப ஆபத்துமா.
முறத்தாலேயே புலி அடிச்சு விரட்டினாலாம் ஒரு தமிழ் பொண்ணு. கதையை கேட்டிருக்கியா? அதான் நான் தர்மசீல பொண்டாட்டி.
பார்வதி, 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 பாரு. ஓ ஓ, இன்னைக்கு கார்த்திகை தீபம், வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன், லேட்டா வந்துட்டு மாட்டிக்கிட்டேனே. டேய் தமிழ் செல்வா, உங்க அம்மா கிட்ட நீ தாண்டா என்ன இன்னைக்கு காப்பாத்தணும். பார்வதி, பாரு. மகாராணி ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கு. நான் வேணா மப்டியில வந்து உங்ககிட்ட திருகி விடுறேன். அதாவது நானும் உன்னை ஹெல்ப் பண்றேன்னு சொல்றேன். என்னடா இது, அவன் என்ன பார்த்து அலறான், நான் இவளை பார்த்து அலற வேண்டியதா இருக்கு. முறைக்காத, பயமா இருக்கு.
தப்புன்னு தெரியுதுல்ல, என்னைக்குதான் நீங்க சீக்கிரம் வந்திருக்கீங்க? நீங்க இந்த காக்கி ட்ரெஸ் போட்டாலே பொண்டாட்டி புள்ள எல்லாம் மறந்துடுவீங்க.
இல்ல பார்வதி, நான் வரலாம் தான் இருந்தேன். புறப்படும் போது ஒரு அவசரமான வேலை, அதான் அப்படியே
இது பாருங்க, இன்னைக்கு நீங்க என் கூட வராம இருந்ததே நல்லதா போச்சு.
என்ன ஏன் அப்படி சொல்ற?
அந்த ரஞ்சித் சக்கரவர்த்தி இல்ல, அவ அப்பா
ரஞ்சித் சக்கரவர்த்தி அவ அப்பா என்ன
மகனை தூக்கில இருந்து காப்பாத்தணுங்கிறதுக்காக காரு பங்களான்னு ஆசை காமிச்சு.
ராஸ்கல் அவன.
நான் யாரு?
யாரு?
மிஸ்ஸஸ் பார்வதி தர்மசீலன். அவனை நல்லா திட்டி போட ராஸ்கல் சொல்லிட்டு வந்துட்டேன்.
Very good. கொஞ்சம் பிரதீப் சக்கரவர்த்தி காலை உடைச்சிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இந்த காக்கி ட்ரெஸ் போட்டாலே எப்ப பார்த்தாலும் சண்டைதான். முதல்ல இதை கட்டிட்டு கார்த்திகை தீபத்துக்கு பண்டிகை அதுவுமா புது ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு
கட்டிட்டு கார்த்திகை தீபத்துக்கு பண்டிகை அதுவா இந்த ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. ஐயோ, இந்த பய தொல்லை எனக்கு தாங்கல. அப்படி போயிடலாமா?
என்னங்க நீங்க?
அடேங்கப்பா, சும்மா ஜில்லு ஜில்லுன்னு கல்யாணம் பண்ணாட்டம் இருக்கு. என்ன பார்த்தா எப்படி இருக்கு? மாப்பிள்ளையாட்டம் இல்ல? ஆனா ஒண்ணு மட்டும் தான் மிஸ்ஸிங். ஐயா,
ஐயோ வேணாங்க, ப்ளீஸ் வேணாங்க வேணாங்க.
கையில பூவை சுத்தினா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஐயோ நேத்து தானே சுத்துறீங்க, இன்னைக்கு வேணாம் வேணாங்க, நாளைக்கு.
நாளைக்கும் உண்டு, இன்னைக்கும் உண்டு.
வேணாங்க.
போரா
ஐயோ ஐயோ என்னங்க நீங்க?
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தங்கமே வைரமே அன்புடனே தினம் தாலாட்டு பாட.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தங்கமே வைரமே அன்புடனே தினம் தாலாட்டு பாட.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
காலையிலே உன் முகத்தில் கண் விழிப்பேன்,
கூந்தலிலே உன்னை எண்ணி பூ முடிப்பேன்.
காலமெல்லாம் கூட கூட ஓடி வரும் நிழல் நீ.
நான் ஒரு வீணையைப் போலே நீ என்னை மீட்டுகிறாய்.
ராகத்தின் சாயல்களெல்லாம் மோகத்தில் காட்டுகிறார்.
அன்புடனே தினம் தாலாட்டு பாட.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.
காவல்துறை உன்னுடைய ஆணையிலே, காதல் துறை உன்னுடைய பார்வையிலே, மெத்தையிடும் பள்ளியறை சட்டசபை நமக்கு. எண்ணத்தின் கோயிலில் நீதான் ஏற்றிய நெய் விளக்கு. என்றென்றும் ஜீவன் போல் நீ எனக்கு. அன்புடனே தினம் தாலாட்டு பாட தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே. தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே. தங்கமே வைரமே அன்புடனே தினம் தாலாட்டு பாட. தென்றல் வரும் முன்னே முன்னே, தெம்மாங்கு வரும் பின்னே பின்னே.